வணக்கம். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது நம்ம கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக திகழுது. அதிலும் குறிப்பாக காகத்திற்கு உணவிடுவது அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானின் அருளை பெறுவதற்கு உதவுவது அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து கொஞ்சமாக நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் நம்ம வந்து இதை செய்கிறோம். காகத்திற்கு உணவளிக்கும் போது செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சனீஸ்வர பகவானின் வாகனமாக திகழக்கூடியது காகம். காகத்தை நாம் சனீஸ்வர பகவானின் மறு உருவமாகவே கருதணும்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம் வீட்டில் இறந்த முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காக காகத்தின் வடிவில் தான் வீட்டுக்கு வருவாங்கன்னும் நம்ம இதில் நம்பப்படுது. அதனால் குறிப்பாக அமாவாசை தினங்களில் விரதம் இருக்கிறவங்க தங்கள் முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவளிப்பார்கள். கண்டிப்பான முறையில் காகத்திற்கு அசைவ உணவை வைக்கக்கூடாது. இது மிகப்பெரிய தோஷத்தை உண்டாக்கும். அதுவாக மாமிசத்தை எடுத்து சாப்பிடுவது அப்படிங்கிறது வேறு. ஆனால் வீட்டில் சமைச்ச மாமிச மாமிசத்தை காகத்திற்கு வழங்குவது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுது. அதே மாதிரி பெண்கள் வீட்டிற்கு தூரமாக இருக்கிற நாட்களில் காகத்திற்கு உணவளிக்கக்கூடாது. மேலும் கணவன் மனைவி இணைந்த பிறகு தலைக்கு குளிக்காமல் காகத்திற்கு உணவளிக்கக்கூடாது. சாப்பிட்டு மீதம் இருக்கும் சாப்பாட்டை காக்கைக்கு வைக்கக்கூடாது. எச்சில் பட்ட கையுடன் சாப்பாட்டை காக்கைக்கு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தவறுகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதனால் நமக்கு மிகப்பெரிய தோஷம் ஏற்படும். அந்த தோஷத்தால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இழந்து பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி நம்ம என்னென்ன விஷயங்களை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாள் அன்று மட்டும் உணவளிப்போம்னு சொல்கிறவங்களும், வாரத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை அன்று உணவளிப்போம்னு சொல்கிறவங்களும் அந்த சாதத்துடன் கொஞ்சமாக கருப்பு எள்ளை கலந்து வைக்கணும். இப்படி வைக்கிறதன் மூலமாக சனி பகவானின் அருளும் முன்னோர்களின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். காகத்திற்கு பாக்கு மட்டையோ அல்லது வாழை இலையோ வைத்து தான் உணவு வைக்க வேண்டும். மேலும் அருகில் பிளாஸ்டிக் கிண்ணம் அல்லது கொட்டாங்குச்சி போன்றவற்றில் தண்ணீரை நிரப்பி வைப்பதன் மூலம் காகத்திற்கு முழுமையான உணவை தருவதாக பொருள்படும். அது மட்டும் இல்லாமல் வெறும் சாதத்தை காக்கைக்கு வைப்பதற்கு பதிலாக வீட்டில் செஞ்ச குழம்பை ஊற்றி பிசைந்து வைப்பது அப்படிங்கிறது மிகவும் விசேஷம். காகத்திற்கு உலர் திராட்சையை வைப்பதன் மூலம் தடைபட்டிருக்கும் சுப காரியங்கள் அனைத்தும் நடைபெறும்னு நம்பப்படுது. தினமும் ஐந்து உலர் திராட்சையை காகத்திற்காக தனியாக வைக்க வேண்டும். அந்த உலர் திராட்சையை காகங்கள் சாப்பிட்டுச்சு அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் உண்டு. அதே மாதிரி போன போக்கில் ஏதாவது ஒன்றை காகத்திற்கு வைத்து வாயில்லாத ஜீவனுக்கு உணவளிச்சிட்டோன்னு நம்ம சொல்லக்கூடாது. இருக்கு அதுக்கான முறையில் நம்ம உணவளிக்கும் போது அதுக்கான பலாபலன்கள் நமக்கு க பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.